parisalan அவர்கள் புதுசா ஒரு இயக்கம் ஆரம்பிச்சிருக்காரு.
நம்ம பேச போற கருத்தியலை தான் இன்னும் 2 வருஷத்துல எல்லா தமிழ் தேசிய இயக்கங்களும் பேசும்.
நீங்கள் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், வருங்கால அரசியல் நாம் தமிழர் கட்சி வாழ்க ஒழிக, சீமான் வாழ்க ஒழிக, இதுதான் நடக்கும்.
அதே டெய்லர், அதே வாடகை.
விரைவில் அதோட பெயர், கொள்கைகள், பொறுப்பாளர்கள் எல்லாம் நியமிக்கப்படுற தகவல் நமக்கு வரும். இவர் ஆரம்பிச்சிருக்கிறத பத்தி தமிழ் தேசிய வட்டாரங்கள்லையும் சில பிரபலங்களும் சில கருத்துக்களை சொல்லியிருக்காங்க. நம்ம அதை பத்தியும் நமக்கு சில சந்தேகங்கள் இருக்கு, நமக்கு சில வேண்டுகோள்கள் இருக்கு. ரெண்டாவது, அவருக்கு ஆரம்பிக்க வேண்டிய கட்டாயம் இப்ப என்ன வந்துச்சு, இதெல்லாம் தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். வீடியோ முழுசா பார்த்துட்டு உங்களுக்கு கருத்துக்களை பதிவு செய்யுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோக்கு கீழே ஹைப்னு ஒரு பட்டன் இருக்கும், அதை நீங்க அழுத்துனீங்கன்னா இந்த வீடியோ பலருக்கும் போய் சேருவதற்கு அது மிக உதவியா இருக்கும். நான் செந்தில், இது தமிழ் கூடாரம். யூடியூப்ல வருண் டாக்ஸ் உங்க எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். யூடியூப்ல நிறைய பேர் பார்த்திருப்பீங்க. சில இடங்கள்ல தன்னுடைய கருத்துக்களை அவர் பதிவு செஞ்சிருக்காரு. என்ன சொல்ல வர்றாருன்னா, நாம் தமிழர் கட்சி தான் வந்து தமிழ் தேசிய கட்சியில பெரிய கட்சி, அது மட்டுமே பத்தாது, கூட வந்து துணை இயக்கங்கள்லாம் இருந்தாதான் நாம் தமிழர் கட்சியும் சரியா செயல்படும், அப்பதான் வந்து தமிழ் தேசியத்துக்கு நல்லது அப்படின்னு சொல்றாரு. விஜய் வந்து எப்படி ஒர்க் ஃப்ரம் ஹோம் பண்றாரோ அதே மாதிரி parisalan ஒர்க் ஃப்ரம் ரூம் பண்றாரு அப்படிங்கிறமான விமர்சனங்கள் நிறைய வர்றதுனால பாரிசாலனும் களத்துக்கு வரணும்னு நினைக்கிறாரு. அதனாலதான் இயக்கத்தை ஆரம்பிச்சிருக்காருன்னு வருண் சொல்றாரு. வருண் வந்து ஒரு முக்கியமான விஷயத்த சொல்றாரு. நாம் தமிழர் கட்சிக்கு எதிரான கட்சி இந்த கட்சியா இருக்காது, இந்த இயக்கமா இருக்காது, அப்படி வந்து தேவையில்லாதெல்லாம் பரப்புறாங்க அப்படின்லாம் அவர் சொல்றாரு. இதுல நமக்கு ஒரு சின்ன மாறுபாடு இருக்கு. என்னன்னா, நாம் தமிழர் கட்சிக்கு அவர் எதிரானவர் இல்லை அப்படிங்கிறதெல்லாம் வேற அப்படியே இருக்கட்டும், ஆனா தேவையில்லாம அவர் விமர்சனம் பண்றாங்க அப்படிங்கிறது வந்து தவறான கருத்து. ஏன்னா அவர் நாம் தமிழர் கட்சியை விமர்சிக்காவிட்டால், அவர் நாம் தமிழர் கட்சியின் உள் விவகாரங்கள் தலையிடாமல் இருந்திருந்தால் நாம வந்து பாரிசாலனை வந்து விமர்சிக்க வேண்டிய கட்டாயமே இல்லை. அவர் என்னைக்கு நாம் தமிழர் கட்சியை வந்து விமர்சிக்க ஆரம்பிச்சாரோ தம்பிகள் விமர்சிக்க வேண்டியதா இருக்கு. களத்துக்கு வந்து போராடி கொண்டிருக்கிற நாம் தமிழர் கட்சியை இங்க களத்துக்கே வராம ஒரு 10க்கு 10 ரூம்ல நின்றுகிட்டு மிக கடுமையான குற்றச்சாட்டுகளை வைக்கும் போது அதற்கு வந்து நம்ம எதிர்வினையாற்ற வேண்டிய கட்டாயம் இருக்கு. ஒரு உதாரணத்துக்கு சொல்றேனே, மேய்ச்சல் நில போராட்டம் ஒண்ணு அண்ணன் சீமான் அவர்கள் வந்து அறிவிச்சு நடத்தினார். இதை நாம் தமிழர் கட்சியை சாராத, தமிழ் தேசியத்தை சாராதவர்கள் கூட பாராட்டுனதை நானே பல வீடியோக்கள்ல பார்த்தேன். சீமானுக்கு எப்படி இப்படிலாம் ஐடியா வருது, இந்த மாதிரி ஒரு ஐடியா யாருக்குமே தோணவே தோணாது, இது சிறப்பான போராட்டம் அப்படின்னு சொல்லி அந்த மேய்ச்சல் நில போராட்டம், அந்த ஆடு மாடுகள் போராட்டத்தை பத்தி பல பேர் பாராட்டி பேசியிருக்காங்க. ஆனா ஒரு தமிழ் தேசியவாதியா இருந்து கொண்டு நீங்க களத்துக்கே வராம களத்துல போராடி கொண்டிருக்கிற அண்ணன் சீமானை இவர் என்ன சொல்றாரு, தீரன் திருமுருகன் வந்து அவர் தானே வழக்கு போட்டாரு, ஒருத்தர் வந்து வேண்டான வழக்கு போடுவாரு, நீங்க வேண்டுன்னு போராட்டம் பண்ணுவீங்களா, யாரை ஏமாத்த பாக்குறீங்க, யாரை ஏமாத்த பாக்குறீங்க அப்படிங்கிற ஒரு கடுமையான வார்த்தை சொல்லாடலாம் வந்து பயன்படுத்துறாரு. சரியா? அப்ப என்ன ஆகுது, கோபம் வரும்போதுதான் நம்ம விமர்சிக்கிறோமே தவிர தேவையில்லாமலாம் விமர்சிக்கல. இப்ப கூட இவர் இவ்வளவு விமர்சனம் பண்ணிட்டு ஒரு இயக்கம் ஆரம்பிக்கும் போது அது மற்றவர்களுக்கு வந்து ஒரு சந்தேகத்தை ஏற்படுத்துது. எடப்பாடியோடு சீமான் கூட்டணி வைக்கணும் அப்படின்னு நீங்க பேசிட்டு இப்போ ஒரு இயக்கம் ஆரம்பிச்சீங்கன்னா அப்ப பாக்குறவங்களுக்கு சந்தேகம் வருமா வராதா? அப்ப இந்த சந்தேகத்தை போக்க வேண்டிய கட்டாயம் பாரிசாலனுக்கு இருக்கு. பாரிசாலன் வந்து இது ஒரு அரசியல் கட்சியா மாறுமா? அரசியல் கட்சியா மாறினா காங்கிரஸ், பிஜேபி, திமுக, அதிமுகவோட நாங்க கூட்டணி வைக்க மாட்டோம், ஒரு சீட்டு ரெண்டு சீட்டுக்கு நாங்க போக மாட்டோம் அப்படின்னு அவர் வெளிப்படையா அறிவிக்கணும். அறிவிச்சாதான் இந்த மாதிரியான யூகங்களுக்கும் புரளிகளுக்கும் வந்து ஒரு முற்றுப்புள்ளி நிச்சயமா கிடைக்கும். உங்களுக்கு தெரியும், கிஷோர் சாமி யூடியூப்ல வந்து திமுக போட்டு பொல பொலன்னு பொழக்கிறதுல ஃபேமஸ். அவர் வந்து ஒரு சில கருத்துக்களை சொல்லியிருக்காரு. அதுல ஒரு சில கருத்துக்கள் வந்து நாம் தமிழர் கட்சியும் வந்து அவர் குற்றம் சாட்டியிருக்காரு. அதனால நம்ம அதை பத்தி பார்க்க தான் வேணும். கிஷோர் கே சாமி 3 விஷயத்த முக்கியமா சொல்லியிருக்காரு. வீடியோ, அவர் பேசுற வீடியோல பெரும்பான்மையான இடத்துல மனிதனுக்கு அப்பாற்பட்ட சக்தி, மனிதனுக்கு அப்பாற்பட்ட சக்தி, அதாவது பாரிசாலனை வந்து மனிதனுக்கு அப்பாற்பட்ட சக்தி ஒண்ணுதான் இந்த மாதிரி செயலுக்கு தூண்டுது அப்படின்னு ஒரு ஆன்மீக நிகழ்ச்சி மாதிரி அதை கொண்டு போயிட்டாரு. எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. மனிதனுக்கு அப்பாற்பட்ட சக்தி தான் வந்து ஒரு கட்சியை இயக்குது, மனிதனுக்கு அப்பாற்பட்ட சக்தி தான் இந்த போல ஒரு இயக்கங்களை ஆரம்பிக்க உதவி செய்யுது அப்படின்னு சொன்னாரு. அது அவருடைய நம்பிக்கை, அதுல நம்ம போவேணாம். ஆனா அடுத்தது அவர் என்ன சொல்றாருன்னு கேட்டா, பாரிசாலன் வந்து இயக்கமே ஆரம்பிக்க கூடாதா, ஏன் நாம் தமிழர் கட்சிக்காரங்க இப்படி விமர்சிக்கிறாங்க, அது ரொம்ப தப்பு, மூன்றாவது பெரிய கட்சிங்கிற ஒரு எண்ணமே நாம் தமிழர் கட்சிக்கு இல்ல, ரொம்ப சிறுபுள்ளத்தனமா நடந்துக்கிறாங்க அப்படின்னு ஒட்டுமொத்தமா வந்து அவர் நாம் தமிழர் கட்சியை வந்து சாடுறாரு. அண்ணன் சீமான் அவர்கள் எந்த விதத்தை எப்பயுமே பாரிசாலன் கட்சி ஆரம்பிக்க கூடாது, பாரிசாலன் வந்து தவறு செய்தாருன்னா அவர் என்னைக்கு பேசுனதே இல்லை. சமூக ஊடகங்கள்ல தமிழ் தேசியவாதிகள் சொல்லியிருக்கலாம், நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தவர்கள் சிலர் யூடியூப்ல சொல்லியிருக்கலாம். ஆனா நாம் தமிழர் கட்சியுடைய மொத்த நிலைப்பாடுமே வந்து பாரிசாலன் கட்சியை ஆரம்பிக்க கூடாதுன்னு அப்படின்னு அவளை யாருமே சொல்லவே இல்லை. நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த யூடியூபர் சில பேர் பாரிசாலனை கடுமையாக விமர்சித்திருக்கிறார்கள். அதற்கு காரணம் பாரிசாலன் தேவையில்லாம நாம் தமிழர் கட்சியினுடைய உள் விவகாரங்களை தலையிட்டதுனாலதான் வந்து விமர்சிக்கிறாங்களே தவிர மூன்றாவது பெரிய கட்சி என்ற நினைப்பு நாம் தமிழர் கட்சிக்கு இருக்குது. அதனாலதான் வந்து பாரிசாலனுக்கு அண்ணன் சீமான் அவர்கள்லாம் வந்து எதுவும் பேசுறதுல சொல்றதில்ல. கடைசியா ஒரு யதார்த்தமே இல்லாத அபாண்டமான வந்து ஒரு குற்றச்சாட்டை கிஷோர் கே சாமி வைக்கிறார். என்னன்னா, ஒரு தமிழ் தேசியவாதி தானே பாரிசாலன், அவரை வந்து சீமான் வந்து விட்டுருக்க கூடாது, கூடவே வச்சுக்கணும்ல, ஏன் இந்த பெருந்தன்மை சீமானுக்கு இல்லைங்கிறார். வயதுல பெரியவர் சீமான், வயதுல சிறியவர் வந்து பாரிசாலன். அப்போ பாரிசாலன் வந்து அண்ணன் சீமான் அவர்களோடு வந்து ஒரு நிறை குறைகள் இருந்தா கூட இந்த தமிழ் தேசியம் வெல்லணும், இந்த திராவிடத்தை ஒழிக்கணும் அப்படின்னு நினைச்சிருந்தாருன்னா அவர் இங்க இருக்கிற வந்து நிறை குறைகள் எல்லாம் மறந்துட்டு தன்னுடைய அவமானங்களை கூட தன்னுடைய கஷ்டங்களை கூட சகித்து கொண்டு இங்க இருந்திருப்பாரு. குடியரசியல சீமான் பேச மாட்டாரு, குடியரசியல நாம் தமிழர் கட்சி பேசவே மாட்டாங்க அப்படின்னு தொடர்ந்து குற்றச்சாட்டுகளை பாரிசாலன் வைக்கிறாரு. நான் என்ன சொல்றேன், நீங்க நாம் தமிழர் கட்சி இப்ப தமிழ் தேசியவாதிகளை ரொம்ப முன்னாடி போய்கிட்டு இருக்காங்க, அங்கீகரிக்கப்பட்ட கட்சியா இருக்காங்க. ஒருவேளை சீக்கிரத்துல ஆட்சியை பிடிக்கலாம், இல்ல 5 வருஷம் ஆகுது 10 வருஷம் ஆகுது, அது வேற விஷயம். முன்னணியில போயிட்டு இருக்குது யாரு? நாம் தமிழர் கட்சி தான் போகுது. அப்ப நீங்க என்ன பண்ணணும், திராவிடத்தை ஒழிக்கணும் என்கிற ஒற்றுமை உள்ளவர்கள்லாம் ஒன்று சேரணும்னா நீங்க தான் பெரிய இடத்துக்கு வரணும். இப்ப திருமாவளவன் ஏன் திமுகவோட சேர்ந்திருக்காரு?
பிஜேபியை ஒழிக்கணும். விடுதலை சிறுத்தைகள் கட்சி கொள்கை வேற, திமுகவோட கொள்கை வேற. ஆனா பிஜேபி எதிர்க்க வேண்டும் என்கிற ஒற்றை புள்ளிக்காக பல கொள்கை வேறுபாடுகளை மறந்து ஒண்ணு சேர்றான். எதுக்கு சேர்றான்? பிஜேபி ஒழிக்கணும்ட்டு. திருமாவளவன் கிட்ட வந்து திமுக வரல, திமுக கிட்ட தான் திருமாவளவன் போயிருக்காரு. அதனாலதான் அங்க பயணிக்கிறார். ஏன்னா திமுக வந்து பெரிய கட்சி, திமுக வந்து முன்னாடி போய்கிட்டு இருக்கு, அதனால அங்க போயிருக்காரு. ஆனா சீமான் அவர்களோட பயணப்பட வேண்டிய பொறுப்பு யாருக்கு இருக்கு? வரலாற்று கடமை பாரிசாலனுக்கு இருக்கு. ஆனா பாரிசாலன் தான் அதை செய்யணுமே தவிர சீமான் செய்யக்கூடாது. கிஷோர் கே சாமியினுடைய இந்த வாதம் வந்து மிகவும் அபத்தமானது. நீ எவ்வளவு பெரிய அறிவாளியா இருக்கலாம், பாரிசாலன் வந்து மிகப்பெரிய அறிவாளி தான், இல்லைன்னா சொல்ல, மிகப்பெரிய அறிவாளியா இருக்கலாம், நிறைய புத்தகங்களை படிச்சிருக்கலாம், நிறைய அனுபவசாலியா இருக்கலாம், எல்லாம் இருந்தாலும் நாம் திராவிடத்தை ஒழிக்க வேண்டும் என்று சொன்னால் நம் பெரிய இடத்துக்கு உன்னை விட வேகமாக, உன்னை விட அதிக போராட்டங்களை நடத்தி கொண்டிருக்கிற, உன்னை விட வந்து அதிகமா களத்துல நிற்கக்கூடிய ஒருத்தனோட நீ போய் சேர்ந்து அவனோட சேர்ந்து தான் போராடணும். நீ போராட்டத்துக்கே வரமாட்ட, ஒரு அறைக்குள்ளேயே இருப்ப, அங்க இருந்துகிட்டே வந்து உன்னோட கருத்துக்களை சொல்லிட்டே இருப்ப. உன்னை வந்து வா வா வான்னு கூப்பிட்டு உன் பக்கத்துல வந்து உன்னை சகிச்சுக்கிட்டு வச்சிருப்பாங்களா? அதுதான் அண்ணன் சீமானுக்கும் நாம் தமிழர் கட்சிக்கும் வேலையா? அதிமுகவோடு நாம் தமிழர் கட்சி கூட்டணி வைக்கணும்னு சொன்னவரு பாரிசாலன். இப்போ கிஷோர் கே சாமி பாரிசாலனுக்கு சப்போர்ட் பண்ணி பேசுறாரு. கிஷோர் கே சாமி யாரோட ஆதரவாளரு? எடப்பாடியோட ஆதரவாளர். அப்போ நமக்கு ஒரு சந்தேகம் வருது. இந்த சந்தேகத்தை தீர்க்க வேண்டியவர்கள் அவர்கள் தான். அடுத்ததா அந்த நிகழ்வுல பாரிசாலன் அவர்கள் பேச்சை நான் முழுசா கேட்டேன். நிறைய பேர் சொல்றாங்க பாரிசாலன் வந்து நாம் தமிழர் கட்சி எதுவுமே சொல்லலன்னு சொன்னாங்க. ஆனா அந்த நீங்க வீடியோ முழுசா பாத்தீங்கன்னா அவர் நிறைய விஷயத்துல நாம் தமிழர் கட்சியை உள்ள வச்சுக்கிட்டு தான் பேசினார். இன்னும் வெளிப்படையா சொல்லணும்னா குத்தி காட்டுற மாதிரி தான் பேசினாரு. அதை நீங்க பாரிசாலனுடைய எல்லா வீடியோக்களும் அவருடைய எல்லா கடந்த பயணங்களையும் நீங்க பார்க்கும்போது உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஒரு விஷயம் சொல்றாரு, எங்களுடைய இயக்கம் மக்களை அப்புறம் காப்பாத்திக்கலாம், நம்மளோடு பயணப்படுகிற நம்முடைய தொண்டர்களுக்கு ஒரு பிரச்சனைனா அவங்கள அனாதையா நாங்க விட்டுற மாட்டோம், அவங்கள காப்பாத்துறதா நாங்க முக்கியம்னு சொல்றாரு. அவரோடு பயணப்பட்டவர்களை அவளை உற்று கவனித்தவர்கள் இதை யாரை வச்சு அவர் சொல்றாருங்கிறது நல்லா தெரியும். நாங்க ஒரு போராட்டம் பண்ணா அட்டண்டன்ஸ் போடுறதோடு நிறுத்திக்க மாட்டோம், அதுக்கு தீர்வு காண்ற வரைக்கும் ஓய மாட்டோம் அப்படின்னு சொல்றாரு. இப்ப நிறைய பேர் அட்டண்டன்ஸ் போடுறாங்களாம், போராடுறேன்னு சொல்லிட்டு போராடுறாங்க, அதுக்கு தீர்வே வந்து கண்டுக்க மாட்டாங்களாம், போயிட்டு போயிட்டு அட்டண்டன்ஸ் போட்டு வந்துடுறாங்களாம். யாரே போராடுறவங்க, போராட்டத்துக்கே வராதவர் சொல்றாரு, போராட்டம் பண்றவங்க அட்டண்டன்ஸ் போட்டு வந்துடுறாங்களாம். இவர் என்ன சொல்றாரு, நாங்க இனிமேல் போராடுவோம், அட்டண்டன்ஸ் போறதோடு இருக்க மாட்டோம், தீர்வு காணுவோம், தீர்வு காண்ற வரைக்கும் ஓயவே மாட்டோம் அப்படின்றாரு. இதையும் வந்து அவர் எதை உள்ள வச்சு சொல்றாருங்கிறது உங்களுக்கு நல்லா விளங்கும். யாராவது ஒழுக்கம் இல்லாம நடந்துக்கிட்டாங்கன்னா, சரக்கு அடிக்கிறவங்களுக்கு வந்து இங்க இடம் இல்லை, மது குடிக்கிற மாதிரி வீடியோக்கள்லாம் வெளியே வந்துச்சுன்னா அவங்க முக்கியமான பொறுப்புல இருக்கிறவங்களாம் நாங்க பார்க்க மாட்டோம், அவன் எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் கட்சி அவங்களால நடவடிக்கை எடுக்கப்படுவான்னு சொல்றாரு. இதையே அவர் எது உள்ள வச்சுட்டு சொல்றாருங்கிறது உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஒழுங்கு நடவடிக்கை குழு அப்படின்னு ஒண்ணு இருக்கும், அங்க வந்து வழக்குகள் வரும். அந்த வழக்குகளை வந்து தீர விசாரிச்ச பிறகுதான் இயக்கத்துல இருக்கிறவங்க யார் தப்பு பண்ணிருக்காங்கிறது தீர்க்கப்படும் சொல்றாரு. இது எல்லா கட்சியிலும் இருக்கிற நடைமுறை தான், இவர் ஒன்றும் புதுசாலாம் செய்யல. எல்லா கட்சியும் ஆரம்பிக்கும் போது இதை நல்ல நோக்கத்துக்காக தான் ஆரம்பிச்சாங்க, பர்ஃபெக்டா செய்ய முடியல. ஏன்னா ஒரு ஒழுங்கு நடவடிக்கை குழு வந்து எல்லாத்தையும் விசாரிச்சு எல்லாத்தையும் சரியா சொல்றதுங்கிறது எல்லா நேரத்திலும் சரிப்பட்டு வராது. அப்ப தலைமை வந்து நல்லதோ கெட்டதோ தலைமை வந்து டக்குன்னு ஒரு முடிவு எடுக்கணும். அந்த அந்த இடத்துக்கு தான் எல்லா கட்சிகளும் கடைசியில வந்துட்டாங்க.
ஆரம்பத்துல எல்லாமே ஒழுங்கு நடவடிக்கை குழு விசாரணை பண்ணணும், கூப்பிட்டு விசாரிக்கணும் அப்படிதான் பண்ணுவாங்க. அதுக்கப்புறமேல என்ன ஆகும்னா, லட்சக்கணக்கான தொண்டர்கள் வரும்போது ஒரு சில முக்கியமான நிர்வாகிகள்கிட்ட வந்து நம்பிக்கைக்குரிய நிர்வாகிகளிடம் கேட்டுட்டு உடனே நடவடிக்கை எடுத்துருவாங்க. அது வந்து எல்லா கட்சியும் நடக்கிறது. இவர் புதுசா ஆரம்பிக்கிறதுனால இந்த விஷயத்தெல்லாம் நம்ம சொல்றாரு. அதனால அவர் நாம் தமிழர் கட்சியை சொல்லவே இல்லை, நாம் தமிழர் கட்சியை வந்து அந்த கூட்டத்துல விமர்சிக்கவே இல்லை அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. அவர் உள்ள வந்து மனசுல வந்து தமிழ் தேசிய கட்சிகளோடு நம்ம வந்து போராட வேண்டாம், தமிழ் தேசிய கட்சிகளை வந்து அநாகரிகமா நம்ம விமர்சிக்க வேண்டாம், நம்ம இருந்தாதான் மற்ற தமிழ் தேசிய கட்சிகள் வந்து சிறப்பா நடப்பாங்க, அப்பதான் வந்து அவங்களுக்கு ஒரு பயம் வரும், இதெல்லாம் அவர் சொல்றாரு. இது எல்லாமே அவர் நாம் தமிழர் கட்சியை மனசுல வச்சுட்டு தான் அவர் சொன்னாரு. ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னா, சீனாவை வந்து எல்லாம் கம்யூனிஸ்ட் நாடு, கம்யூனிஸ்ட் நாடு, கம்யூனிஸ்ட் நாடுன்னே சொல்லிட்டு இருப்பாங்க. இப்ப கூட பல பேர் சொல்றதை நம்ம கேட்டிருப்போம். ஆனா கம்யூனிசத்திலிருந்து அந்த நாடு வெளியே வந்து பல வருடங்கள் ஆகிறதுங்கிறத அந்த அரசியலை உற்று பார்க்கிற கம்யூனிஸ்ட்னா என்னன்னு தெரிஞ்சிருக்கிறவங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும். என்னைக்கு திமுகவை வீழ்த்தணும்னா சீமான் எடப்பாடியோடு சேரணும்னு சொன்னாரோ, என்னை பொறுத்த வரைக்கும் பாரிசாலன் தமிழ் தேசத்திலிருந்து போயிட்டாருன்னு தான் நான் நினைக்கிறேன். எதிர்காலத்துல அவர் கட்சி ஆரம்பிச்சு அது இல்லைன்னு நிரூபிக்க வேண்டிய கட்டாயம் அவருக்கு இருக்குது. அதிமுக வந்து திராவிட கட்சியே இல்லை என்கிற ஒரு ஆபத்தான நிலைப்பாட்டை பாரிசாலன் வைப்பார் என்று நான் கனவுல கூட நினைக்கல. இது மிகவும் ஆபத்தானது. நாம் தமிழர் கட்சி மிகவும் தெளிவாக இருக்கிறது. திமுகவா இருந்தாலும் அதிமுகவா இருந்தாலும் அது திராவிட கட்சி தான், அது வீழ்த்தப்பட வேண்டும். தேசிய கட்சிகளை வீழ்த்தணும், தேசிய கட்சிகளை நம்ம மண்ணிலிருந்து அப்புறப்படுத்தணும் என்கிற சரியான வழியிலே நாம் தமிழர் கட்சி போய்கொண்டிருக்கிறது. என்னுடைய கணிப்பு உண்மைனா நிச்சயமா இந்நேரம் அதிமுக சேர்ந்த யாராவது நிச்சயமா அவரை வந்து தொடர்பு கொண்டிருப்பாங்க, அவர்கிட்ட ஆதரவு கேட்பாங்க. காரணம் என்னன்னா, அதிமுகவும் சரி திமுகவும் சரி தமிழ் தேசிய வாக்குகளை வந்து எப்படியாவது பிரிச்சிடணும், அதுக்கு யாராவது வரமாட்டாங்களா அப்படின்னு சொல்லி தான் அவங்க ரொம்ப வந்து ட்ரை பண்றாங்க. அதுக்காக தான் வேல்முருகனை ரெடி பண்ண பார்த்தாங்க. அது ஒன்றும் செட் ஆகல, அது அந்த அளவுக்கு பெருசா பிரியாது அப்படின்னு அவங்களுக்கு தோணுச்சு. இப்போ தேர்தலுக்கே வராத பாரிசாலன் வரும்போது தமிழ் தேசிய ஓட்டுகளை பாதியா பிரிச்சிட முடியுமா அப்படிங்கிற ஒரு கனவு திராவிட கட்சிகளுக்கு இருக்கு. அதனால எப்ப எப்பன்னு அவங்க பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அந்த வலையில பாரிசாலன் சிக்கிடக்கூடாதுங்கிறதா நம்முடைய வேண்டுகோள். ஒருவேளை அப்படி வந்து பாரிசாலன் அதிமுக திராவிட கட்சியே கிடையாது, எடப்பாடி பழனிசாமி தமிழன் தானே அப்படிங்கிற கருத்துக்கு போனார்னா அது மிகவும் அபத்தமானது. நாம் தமிழர் கட்சி எடப்பாடி பழனிசாமியும் ஸ்டாலினையும் ஒன்னாதான் நினைக்குது. ரெண்டுமே ஒரு குட்டையில ஊறின மட்டை தான், ரெண்டுமே ஊழல் கட்சி தான், ரெண்டுமே அகற்றப்பட வேண்டியதான். காரணம், எடப்பாடி பழனிசாமி தமிழராக இருந்தாலும் அதிமுகவினுடைய மரபணுவோ அதிமுகவின் கட்டமைப்போ ஒரு தமிழ் தேசிய கட்டமைப்பாக இல்லை. அதனால அந்த ஆபத்து நிச்சயமா இருக்கு. அதை வந்து எல்லாம் சந்தேகத்தோட தான் பாக்குறாங்க. அது என்ன பண்ண போறாரு பாரிசாலனுங்கிறத நம்ம பொறுத்திருந்ததா பார்க்கணும். பலருக்கு இந்த தமிழ் தேசியவாதிகள் பலருக்கு பல டவுட் வரும். இந்த கட்சிக்கு போலாமா, அந்த கட்சிக்கு போலாமா, பாரிசாலன் தான் கரெக்டா இருப்பாரா, இல்ல வந்து நாம் தமிழர் தான் கரெக்டா வருமா அப்படின்னு நிறைய பேர் யோசிக்கலாம். அதனாலதான் நம்ம இந்த விளக்கங்களை கொடுக்க வேண்டியது இருக்கு. மறக்காம உங்களுக்கு கருத்துக்களை பதிவு செய்யுங்க. நான் செந்தில், இது தமிழ் கூடாரம்.